ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முன்னேற்றம் என்ற பெயரில் பழமையை மறந்து நவீனமயமாக மாறி வருகின்றன இன்றைய தமிழக மாவட்டங்கள். அந்த வகையில் வேகமாக முன்னேறி வரும் ஒரு மாவட்டம்தான் கொங்கு நகரம் கோவை. எனினும் பழமை மாறாத பல ஊர்கள் இன்னும் கோவையில் இருக்கத்தான் செய்கின்றன. அதில் ஒரு ஊர்தான் அவிநாசியில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளியம்பாளையம். அங்கு வாழும் மக்கள் இன்னும் பழைய வழிமுறைகளையே பின்பற்றி வருகின்றனர். அந்த ஊரில் தோப்புடன் கூடிய வீடு ஒன்றை விலைக்கு வாங்கி புதியதாக குடியேறியது மனோகரன் குடும்பம். மனோகருக்கு கோமதி என்ற மனைவியும் ஷாலினி என்ற 10 வயது மகளும் இருந்தனர். நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்க வேண்டுமென்ற கனவை அந்த குடும்பம் நிறைவேற்றி இருந்தது. புது வீட்டிற்கு குடிபுகுந்த சில நாட்கள் வரை அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் இனி அவர்களது மகிழ்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போகப் போகிறது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கவில்லை. அந்த ஒரு நாள் வரும் வரை. அந்த ஒரு நாள் கோமதி தனது வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு மாலை வேளையில் மாடுகளுக்கு ஆகாரம் வைப்பதற்காக தோப்புக்குள் சென்றாள். அங்கு மாட்டிற்கு தண்ணி காட்டி கொண்டிருக்கும் போது ஒரு குழந்தையின் அழுகை சத்தம் லேசாக கேட்டது. கோமதி சிறிது பதட்டத்துடன், யாருது இந்த சாயங்கால நேரத்துல குழந்தைய வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறது, அதுவும் நம்ம தோப்புக்குள்ள என்று நினைத்து கொண்டே சுற்றும் முற்றும் பார்க்க கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தையின் அழுகுரல் நின்று போனது. யாராச்சும் இந்த வழியா போயிருப்பாங்க என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு திரும்பி வீட்டிற்கு செல்ல நினைக்கையில் திரும்பவும் அதே அழுகுரல் சத்தம் கோமதிக்கு அருகாமையிலேயே கேட்டது. கோமதி சட்டென்று திரும்பி பார்க்க யாரையும் காணவில்லை. ஆனால் அந்த அழுகை சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. கோமதிக்கோ பயம் தொற்றிக் கொண்டது. பயத்துடனேயே அந்த அழுகுரல் வரும் திசையை நோக்கி சென்றாள். அந்த சத்தம் அந்த தோப்பின் கடைசியில் இருந்த தென்னை மரத்தில் இருந்து வருவதை கவனித்தாள். அவளுக்கு இதயம் வெடுவெடுத்து போனது. எனினும் சிறிது தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த தென்னை மரத்தில் ஏதாவது குழந்தை தென்படுகிறதா என்று மேலே பார்த்தவள் மீண்டும் அந்த சத்தம் நின்று போனது. எந்த குழந்தையும் அவள் கண்களுக்கு தென்படவில்லை. பயந்தபடியே வீட்டிற்குள் சென்று கதவை தாளிட்டாள். அன்று இரவு சாப்பிடும்போது அந்த அழுகை சத்தத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளை கவனித்த மனோகர், என்னாச்சு உனக்கு, எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைங்க என்று சொல்லி சமாளித்தாள். பின்பு அனைவரும் சாப்பிட்டு முடித்து தூங்க போயினர். கோமதி தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு தூங்கினாள். ஆனால் அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை அந்த அழுகை சத்தம் சாதாரண குழந்தையின் அழுகுரல் இல்லை என்பது. அடுத்த நாள் காலை கோமதி எழுந்து அனைவருக்கும் காபி போட கிச்சனுக்குள் சென்றாள். அடுப்பில் காபி பொங்குவது கூட தெரியாமல் நேற்று கேட்ட அந்த அழுகை சத்தத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். பின் சுயநினைவுக்கு வந்தவளாய் கோமதி அடுப்பை அணைத்து காஃபியை டம்ளரில் ஊற்றி மனோகருக்கும் ஷாலினிக்கும் கொடுத்தாள். காஃபி குடிக்கும்போது இனி அந்த அழுகை சத்தத்தை பற்றி யோசிக்க கூடாது என்று முடிவெடுத்தாள் கோமதி.
அனைவரும் குளித்து முடித்து சாப்பிட்டதும் எப்பொழுதும் போல மனோகர் தோட்டத்துக்கு சென்றார். ஷாலினிக்கு பள்ளி விடுமுறை என்பதால் தோழிகளுடன் விளையாட சென்று விட்டாள். கோமதி மட்டும் வீட்டில் தனியாக இருந்தாள். எப்பொழுதும் போல வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் கோமதி. மாலை 6 மணி அளவில் மனோகர் வீட்டின் முன் அறையில் அமர்ந்து டிவியில் நியூஸ் பார்த்து கொண்டிருந்தார். கோமதி கிணற்றடியில் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள். அப்போது திடீரென அந்த அழுகை சத்தம் கேட்டது. கோமதிக்கு மீண்டும் பயம் தொற்றிக் கொண்டது. யாரேனும் அருகில் உள்ளனரா என்று கூர்ந்து கவனித்தாள். அந்த சத்தம் நின்று போனது. பயத்தில் அவளுக்கு வேலை ஓடவில்லை. மீண்டும் அழுகை சத்தம் கேட்கிறதா என்று கவனித்துக் கொண்டிருந்தாள். மறுபடியும் அந்த அழுகை சத்தம் கேட்டது. கோமதி ஐயோ பேய் பேய் என்று அலறடித்து கொண்டு கத்திக்கொண்டே வீட்டிற்குள் ஓடினாள். ஓடிச் சென்று தனது கணவன் மனோகரிடம், என்னங்க என்னங்க, ஏன் நீ இப்படி பேயை பார்த்த மாதிரி கத்திட்டு ஓடி வர? என்னங்க அங்க யாரோ அழுகிற சத்தம் மாதிரி கேக்குதுங்க, வந்து என்னன்னு பாருங்க. என்னடி சொல்ற? இங்க வந்து யாரடி அழ போறா? பயமா இருக்குதுங்க, வந்து பாருங்க. சரி சரி, பயப்படாத, போய் பார்க்கலாம். அவர்கள் இருவரும் வெளியில் வந்து பார்த்தனர். அங்கே வெளியில் எந்த சத்தமும் கேட்கவில்லை. மனோகர் கோமதியை முறைத்து கொண்டே, இங்க யாரையும் காணோமேடி. இல்லைங்க, எனக்கு கேட்டுச்சுங்க. எனக்கு எதுவும் கேட்கலையேடி. இல்லைங்க. சரி விடுடி, ஆந்தை கீந்தை ஏதாச்சும் கத்தி இருக்கோம், வா வீட்டுக்குள்ளார போலாம் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டார் மனோகர். இந்த ஆள் சொல்ற மாதிரி ஆந்தை தான் கத்தி இருக்குமோ? எதுக்கு, இனிமே வீட்டுக்குள்ளரையே எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் என்று தனக்குத்தானே முடிவெடுத்து கொண்டாள். அன்று அனைவரும் சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக உறங்கினர். அடுத்த நாள் எப்பொழுதும் போல அனைவரும் அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருந்தனர். கோமதிக்கு அன்று வேலை பளு அதிகமாக இருந்ததால் அந்த அழுகை சத்தத்தை பற்றி சுத்தமாக மறந்து போயிருந்தாள். ஷாலினியின் தோழிகள் வெளியூருக்கு சென்றிருந்ததால் வீட்டின் பின்புறம் இருந்த தோப்புக்குள் விளையாடி கொண்டிருந்தாள். மாலை நேரமாகிவிட்டதால் கோமதி தன் மகளிடம், ஷாலுமா சாயங்காலம் ஆயிடுச்சு, விளையாண்டது போதும், வீட்டுக்குள்ள வாடாமா. இன்னும் கொஞ்ச நேரமா. சரி சரி, இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துருமா. சரிம்மா வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு பந்து விளையாடி கொண்டிருந்தாள் ஷாலினி. சிறிது நேரத்தில் அம்மா அம்மா என்று அலறியடித்து கத்திக்கொண்டே வீட்டிற்குள் ஓடி வந்தாள் ஷாலினி. தன் செல்ல மகள் அலறுவதை கேட்ட கோமதி அவளை தேடி ஓடி வந்தாள். மனோகருக்கும் தன் மகள் கத்திய சத்தம் கேட்டதால் என்னாச்சு என்னாச்சு என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தார். மனோகரும் கோமதியும் வந்து பார்த்தபோது ஷாலினிக்கு முகமெல்லாம் வியர்த்து கொட்டி அரண்டு போயிருந்தாள். தன் தந்தையை பார்த்த ஷாலினி அவரை கட்டிக்கொண்டு, அப்பா அப்பா அங்க என்று உளர, அங்க என்னம்மா, என்னாச்சு அங்க என்று பதட்டத்துடன் கேட்டாள் கோமதி. இருடி, அவ எதுக்கோ பயந்திருக்கா, அவ கொஞ்சம் நிதானமாகட்டும், அவளுக்கு கொஞ்சம் தண்ணி கொடு என்று அந்த பதட்டமான சூழ்நிலையை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்துக் கொண்டிருந்தார் மனோகர். கோமதி ஷாலினிக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தாள். தண்ணீரை வாங்கி குடித்த ஷாலினி சிறிது பயம் தெளிந்தவளாய், அப்பா நம்ம தோப்புல பால் விளையாடிட்டு இருந்தேனா, அப்போ அப்போ என்னாச்சுமா? பயப்படாம சொல்லு, அப்பா இருக்கேன்ல. அப்போ யாரோ அலற மாதிரி சத்தம் கேட்டுச்சுப்பா. நான் ஏதோ பாப்பா தான் அழுதுன்னு சுத்தி பார்த்தேன். ஆனா எந்த பாப்பாவையும் காணோம். அப்புறம் அந்த சத்தம் நின்று போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் கேட்டுச்சுப்பா. எனக்கு பயம் வந்துருச்சு. அப்புறம் நான் வீட்டுக்குள்ளார ஓடி வந்துட்டேன்ப்பா என்று மூச்சு வாங்கி அங்கு நடந்தவை அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறினாள். ஷாலினி சொன்ன அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார் மனோகர். கோமதிக்கு தான் கேட்ட அதே அழுகை சத்தம் ஷாலினியும் கேட்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டாள். மனோகரும் உள்ளுக்குள் ஏதோ தவறாகப்பட்டது. எனினும் மகளின் பயத்தை போக்குவதற்காக, அதெல்லாம் ஒண்ணுமில்லை ஷாலுமா, ஆந்தை தான் கத்தி இருக்குது. ஆந்தை கத்துனா கூட அலற மாதிரி தான் இருக்கும் என்று கூறி சமாதானப்படுத்தினார். ஷாலினியும் சரிப்பா என்று கூறினாள். பின்பு அனைவரும் வீட்டிற்குள் சென்று சாப்பிட்டு முடித்து படுத்தனர். ஷாலினியும் படுத்ததும் உறங்கிவிட்டாள். ஷாலினி தூங்கியதும் கோமதி மனோகரிடம், என்னங்க எனக்கு என்னமோ தப்பா படுதுங்க, அது ஆந்தையெல்லாம் இல்லைங்க. எனக்கும் அப்படித்தான் தோணுது கோமதி. ஆனாலும் எனக்கு ஒரு டவுட்டு. உங்களுக்கெல்லாம் கேட்கிற அந்த அழுகை சத்தம் எனக்கு மட்டும் ஏன் கேட்க? அதை முழுதாக சொல்லி முடிப்பதற்குள் அந்த அழுகை சத்தம் கேட்டது. இரவு 10 மணி என்பதால் அந்த அழுகை சத்தம் தெளிவாகவே கேட்டது. கோமதிக்கு பயத்தில் உடம்பெல்லாம் நடுங்கியது. என்னங்க மறுபடியும் அந்த சத்தம் கேட்குதுங்க. குரலில் நடுக்கம் தெரிந்தது. மனோகருக்கும் அந்த சத்தம் கேட்காமல் இல்லை. எனக்கும் தானே கேக்குது, வா என்னன்னு போய் பார்க்கலாம். வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்குது, நீங்களும் போகாதீங்க. அட இவ ஒருத்தி. சரி நீ வராத, அதை என்னன்னு நானே போய் பார்க்கிறேன். மனோகரும் அந்த சத்தத்தை கேட்கும்போது பயமாதான் இருந்தது. ஆனாலும் என்ன பண்றது, ஆம்பளையாச்சே, எத்தனை நாளுக்கு தாண்டா இதையே சொல்லுவீங்க, குடும்பத்தை காக்கும் பொறுப்பு உள்ளதே. அதனால் பெரிய டார்ச் லைட்டை ஒன்றை எடுத்துக்கொண்டு தோப்புக்குள் சென்றார். கோமதிக்கு பயம் இருந்தாலும் கணவனை தனியே அனுப்ப மனமின்றி அவர் பின்னாலேயே சென்றாள். மனோகர் தோப்புக்குள் செல்லும் போது அந்த சத்தம் மெதுவாக கேட்டது. கோமதி மனோகரிடம், ஏங்க அந்த தென்னை மரத்துல இருந்துதான் சத்தம் வருது. மனோகர் டார்ச் அடித்துக்கொண்டே அந்த கடைசி தென்னை மரத்தின் அருகில் சென்றார். தென்னையின் உச்சியில் லைட்டை அடித்தார். அந்த நேரம் பார்த்து ஒரு ஆந்தை பறந்து சென்றது. முதலில் அது என்னவென்று சரியாக தெரியாததால் மனோகர் திடுக்கிட்டார். பின்பு ஆந்தைதான் என்று தெரிந்தவுடன் பயம் தெளிந்தார். கோமதியை பார்த்து, நான் தான் சொன்னேன் அடி, அது ஆந்தையாதான் இருக்கும்னு என்று சொல்லி முடிப்பதற்குள் மீண்டும் அந்த அழுகை சத்தம் பலமாக கேட்டது. மனோகருக்கு திக் திக் என்று அடித்து கொண்டது. சட்டென திரும்பி மரத்தில் பார்க்க அங்கு எந்த ஆந்தையும் இல்லை. அந்த சத்தம் மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. யோ, அது ஆந்தை இல்லையா, வேற ஏதோ, அங்க நிக்காத, வந்துறியா என்று பயத்தில் கத்தினாள். இருவரும் விழுந்தடித்து வீட்டிற்குள் ஓடினர். இருவரும் பயத்தில் அரண்டு போயிருந்தனர். நாளைக்கு முதல் வேலையா பூசாரியை போய் பார்க்கணும் என்று இருவரும் பேசிக்கொண்டனர்.
அந்த பயத்திலும் இருவரும் தூங்கி போயினர். அடுத்த நாள் காலை ஒரு பெரிய சாமியாரை வரவழைத்தனர். அந்த சாமியார் அந்த தென்னை மரத்தை சுற்றி மஞ்சள் கயிறால் கட்டு கட்டினார். பின்பு ஒரு தென்னங்கன்றிற்கு பாலாபிஷேகம் செய்து மந்திர உச்சரிப்புகளை சொன்னார். சில பல பூஜைகள் செய்தார். பிறகு மனோகர் குடும்பத்தாரின் கைகளில் கயிறு மந்திரித்து கட்டினார். பிறகு அவர்களிடம் மனோகர், இனிமேல் உங்களுக்கு எந்த அழுகை சத்தமும் கேட்காது என்று கூறிவிட்டு பணத்தை பெற்றுக்கொண்டார். அன்று முழுவதும் அவர்களுக்கு எந்த அழுகை சத்தமும் கேட்கவில்லை. எனினும் பின்னால் இருந்த தோப்பிற்குள் செல்ல பயப்பட்டனர். எந்த சத்தமும் கேட்காததால் அன்று இரவு மனோகரன் குடும்பம் நிம்மதியாக உறங்கியது. ஆனால் அடுத்த நாள் காலை 8 மணிக்கே அழுகை சத்தம் கேட்டது. வீட்டில் இருந்த அனைவரும் பயந்து போயினர். இந்த முறை அந்த அழுகை சத்தம் தொடர்ந்து பல முறை கேட்டுக்கொண்டே இருந்தது. கூடவே ஏதோ சலசலப்பு சத்தமும் கேட்டது. மனோகரும் கோமதியும் சாமியார் கட்டிய கயிறு கையில் இருந்ததால் சிறிது தைரியத்தை வரவழைத்து கொண்டு தோப்பிற்குள் மெல்ல அடியெடுத்து வைத்தனர். அந்த தென்னை மரத்தை பார்க்க அதில் ஓர் கரிய உருவம் தெரிந்தது. இவர்கள் இருவரையும் பார்த்த அந்த கரிய உருவம் சடசடவென மரத்தில் இருந்து கீழே இறங்கி அவர்களை நோக்கி வந்தது. மனோகரும் கோமதியும் வாய் பிளந்து நின்றனர். அந்த உருவம் இவர்களை பார்த்து, சாமி, நான் தானுங்க மாடன். 4 நாளைக்கு முன்னாடி தேங்காய் போட வந்தப்போ என்ற செல்போனை தென்னை மட்டையிலேயே மறந்து வச்சுட்டு போயிட்டேனுங்க. எந்த தோப்புல வச்சேன்னு தெரியாம 3 நாளா ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பார்த்து ஒவ்வொரு தோப்பா தேடிட்டு இருந்தேனுங்க. கடைசியில பார்த்தா அது நம்ம தோப்புல தான் இருக்குது. மீண்டும் அழுகை சத்தம் கேட்டது. மாடன் அந்த ஃபோனை அட்டன் செய்து, தங்கம், நம்ம செல்போன் கிடைச்சிருச்சுமா, நம்ம கோமதி அம்மா வீட்டு தோப்புல தான் இருந்துச்சுமா. சரி தங்கம், வந்துடுறேன்டா. சாமி, நான் கிளம்புறேனுங்க. மாடனையே வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டிருந்தனர் மனோகரும் கோமதியும். மாடன் கிளம்பும் போது மனோகர் அவரிடம், மாடா, அந்த போனை எங்க வாங்கின? ஏனுங்க சாமி, சார்ஜு நல்லா நிற்கும் போல. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.